கையில் 4 காசு புழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக தொழில் செய்பவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல வருமான ஓட்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். இரண்டிலே வருகின்ற ராகு தனத்தை நிச்சயம் வழங்குவாருங்கிறதுல மாற்றம் கிடையாது. குறிப்பாக குடும்ப உறவுகள் ரீதியாக ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக இன்கம் சோர்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போல மனைவியின் மூலமாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லை அம்மா வேலைக்கு போயிட்டு வாடகை கட்டிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்கனாமிக்கல் சப்போர்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகின்றது. வீணாக பேசி தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. என்ன பேசுகின்றோம், எங்கு பேசுகின்றோங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். அது உறவுகளுக்கு இடையில பேசுகின்ற பொழுதும் சரி, தொழில் செய்கின்ற இடங்கள்ல பேசுகின்ற பொழுதும் சரி, வெடுக்குன்னு நீங்கள் காமெடியாக ஒரு சிலவற்றை பேசிடுவீங்க, அது பிரச்சனையாக போயிடும். அதனால யாகாவராயினும் நாகாக்க வேண்டும், குறிப்பாக அது குடும்பத்தில் காக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா 2025 பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க 18ஆம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க 180 டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு 10%, அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது, சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு 10% தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் ஏற்கனவே the very long period ஏழரை சனின்னு ஒரு அமைப்பு இருந்தது. அந்த ஏழரை சனியிலிருந்து தற்பொழுது வெளியே வந்திருக்கீங்க.
இந்த ஏழரை சனி முடிஞ்ச கையோட அதை கொஞ்சம் வெடி வெடிச்சு கொண்டாடலான்னு பார்த்தா 2, 8 அச்சுக்களுக்குள்ள ராகு கேதுக்கள் வந்து கொஞ்சம் அந்த இனிப்பான செய்தியில கொஞ்சம் கசப்பை கலக்குறாங்க இல்லைங்களா? ஏன்னா 2, 8ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் அமர்றது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் அது ஒரு பர்டிகுலராக ஒரு 2-3 விஷயங்கள்ல தான் தொந்தரவு பண்ணும், பெரிய அளவில் பண்ணாது. ஆக மொத்தத்தில் ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் தற்பொழுது முன்னேற்றம் உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு 70%. அதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, எங்கெல்லாம் ஏற்றமாக அமையும் இந்த rahu ketu peyarchi அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வருமான ரீதியாக ஒரு நல்ல காலகட்டம். கையில் 4 காசு புழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக தொழில் செய்பவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல வருமான ஓட்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். இரண்டிலே வருகின்ற ராகு தனத்தை நிச்சயம் வழங்குவாருங்கிறதுல மாற்றம் கிடையாது. ரெண்டாவது, பேச்சை முதன்மைப்படுத்துகின்ற தொழில்கள், டெக்னாலஜியை முதன்மைப்படுத்துகின்ற தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதியை முதன்மைப்படுத்துகின்ற தொழில்கள், இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தமான விஷயங்களை முதன்மைப்படுத்துகின்ற தொழில்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றவங்க இவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்பம் ரீதியாக, குறிப்பாக குடும்ப உறவுகள் ரீதியாக ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக இன்கம் சோர்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போல மனைவியின் மூலமாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லை அம்மா வேலைக்கு போயிட்டு வாடகை கட்டிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்கனாமிக்கல் சப்போர்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகின்றது. அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, அந்த வெளியிட முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்வதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். நீண்ட நாளாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மருத்துவம் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அதை தள்ளி போய்கிட்டே இருந்தது, இல்லை சின்ன சின்னதாக ஏதாவது மைல்டாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தொந்தரவு இருக்குது, அதை பண்ணோம்னா சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தள்ளி போட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சின்னதாக மருத்துவ உயர் சிகிச்சையை கொடுத்து அதன் மூலம் உடல்நிலையை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆரோக்கியம் தேறிவிடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம் இக்காலகட்டம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்பு தேடினீங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் வேலை வாய்ப்புகள் அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிட்டு வர்ற அமைப்பு இல்லை வெளியில் இருக்கிற அமைப்பு பலமாக உண்டு. அப்போ வெளியிடங்களில் சற்று வேலை வாய்ப்புகளை தேடுகின்ற பொழுது அது ஒரு நல்ல நகர்வையும் மேன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்றம் கிடையாது.
சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் செய்து கொண்டிருந்த நண்பர்களுக்கும் கூட தொழில் அப்படியே ஒரு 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 நிதானமான வளர்ச்சி காணப்படும். ரொம்ப சூப்பர் டக்குனு ஓஹோன்னு போயிருங்க அப்படின்னு இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு, பெரிய அளவில் பின்னடைவில்லாத ஒரு நகர்வு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மேக்சிமம் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். தொழில் சார்ந்து உத்தியோகத்திலையும் ஒரு ஃப்ளோ இருக்கும். உத்தியோகத்தில் ஏதாவது ஜாப் சேஞ்ச் பண்ண முயற்சி செய்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் தாராளமாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சிக்கலாம், நல்லாயிருக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பு, குறிப்பாக உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஏற்ற அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டு படிக்க போகிறாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு உண்டு. அதேபோல் இந்த குழந்தை பாக்கியத்தையும் திருமண அமைப்பையும் கோச்சாரம் தடை செய்யாது. உங்கள் ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் வலுக்கின்ற பட்சத்தில் உறுதியாக இந்த திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? சரிங்க, எங்கெங்க கவனமாக இருக்கணும்? இந்த ராகு கேது பேசி 2 8 அச்சில் வந்துருச்சு. மூன்றே மூன்று விஷயம். ஒன்று, வீணா பேசி தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. என்ன பேசுகின்றோம், எங்கு பேசுகின்றோங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். அது உறவுகளுக்கு இடையில பேசுகின்ற பொழுதும் சரி, தொழில் செய்கின்ற இடங்கள்ல பேசுகின்ற பொழுதும் சரி, வெடுக்குன்னு நீங்கள் காமெடியாக ஒரு சிலவற்றை பேசிடுவீங்க, அது பிரச்சனையாக போயிடும். அதனால யாகாவராயினும் நாகாக்க வேண்டும், குறிப்பாக அது குடும்பத்தில் காக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைனா குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. குடும்பத்தில் வீண் பேச்சால் பிரச்சனைகள் எழுகின்ற காலம் இக்காலம், அதை பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக, பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக தேவையில்லாத தொந்தரவுகளை ஏற்படுத்தும். யாருக்கும் முன்ன நின்று ஜவாப் ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. இல்லை பணத்தை வாங்கினீங்கன்னா திரும்ப கொடுக்க முடியாமல் கொஞ்சம் திணறி அதனால் பேர் கட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளாகவெல்லாம் சிக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்படிங்கிறதுனால அன்பர்கள் கொஞ்சம் பார்த்து நிதானித்து நகரணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவுல தான் ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வரும். அதுவும் இல்லாமல் குடும்ப நெருங்கிய உறவுகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை அதிகப்படுத்தும். அதனால் குடும்பத்தாருக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா ஏற்கனவே ஏழரை சனியில இருந்த மாதிரி குடும்ப பிரச்சனை நீடிச்சு இருந்துக்கிட்டே இருக்கும், அது தீர்ந்த பாடு இருக்காது. அதனால மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மகரத்துக்கு அவசியமானது.
அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நாள்பட்ட நோய்க்காக யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நோயின் வீரியம் கட்டுக்குள்ளே இருக்கும். நீங்களும் உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடோடு இருந்துக்கணும். இல்லைன்னா நோய் தொந்தரவுகள் வீரியம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். முக்கியமாக மூணே மூணு விஷயம் தாங்க. ஜவாப் ஜாமீன் போட்டு யாருக்கும் பணத்தை வாங்கி கொடுக்காதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் முட்டிக்கிடும், விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை நிம்மதியற்றதாக மாறும். மூன்றாவது, யாகாவராயினும் அதில் கவனமாக இருந்துக்கணும். இந்த மூன்று விஷயங்களை பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும், மகர ராசி நேயர்களுக்கு பெரிதாக தொந்தரவு கிடையாது. இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை தரும். எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள், கூடுதல் நன்மை உங்களுக்கு உண்டு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.